ஒன்று கடவுளே, அரசருக்கு உமது நீதி தீர்ப்பை வழங்கும் ஆற்றலை அளியும். அரச மைந்தரிடம் உமது நீதி விளங்கச் செய்யும். புள்ளி இரண்டு அவர் உம் மக்களை நீதியோடு ஆள்வாராக. உம்முடையவரான எளியோர்க்கு நீதி தீர்ப்பு வழங்குவாராக. மைனஸ் பல்லவி. மூன்று மலைகள் மக்களுக்கு சமாதானத்தை கொடுக்கட்டும். குன்றுகள் நீதியை விளைவிக்கட்டும். புள்ளி நான்கு ஏபி எளியோரின் மக்களுக்கு அவர் நீதி வழங்குவாராக. ஏழைகளின் பிள்ளைகளை காப்பாராக. மைனஸ் பல்லவி. ஏழு அவர் காலத்தில் நீதி தழைத்தோங்குவதாக. நிலா உள்ள வரையில் மிகுந்த சமாதானம் நிலவுவதாக. புள்ளி எட்டு ஒரு கடலிலிருந்து அடுத்த கடல் வரைக்கும் அவர் ஆட்சி செலுத்துவார். பேராற்றிலிருந்து உலகின் எல்லை வரைக்கும் அவர் அரசாள்வார். மைனஸ் பல்லவி. பதினேழு அவர் பெயர் என்றென்றும் நிலைத்திருப்பதாக. கதிரவன் உள்ள வரையில் அவர் பெயர் நிலைப்பதாக. அவர் மூலம் மனிதர் ஆசி பெற விழைவராக. எல்லா நாட்டினரும் அவரை நற்பேறு பெற்றவரென வாழ்த்துவராக. மைனஸ் பல்லவி. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். சங்கீதக்காரன் ஒரு நீதியான அரசரை பற்றி பேசுகிறார். மைனஸ் ஏழைகளுக்கு நீதி வழங்கி சமாதானத்தை நிலைநாட்டும் அரசர். இடைநிறுத்தம். இந்த வார்த்தைகள் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நமக்கு நினைவூட்டுகின்றன. அவரே உண்மையான அரசர். அவருடைய ஆட்சி நீதியினாலும் அன்பினாலும் நிலைத்திருக்கிறது. ஏழைகளின் பிள்ளைகளை காத்து ஒடுக்கப்பட்டவர்களுக்கு விடுதலை அளிப்பவர் அவரே. இடைநிறுத்தம். நம் வாழ்வில் நாம் எவ்வாறு இந்த நீதியையும் சமாதானத்தையும் பிரதிபலிக்க முடியும்? கிறிஸ்துவைப் போல எளியோர்க்கும் தேவையில் உள்ளோர்க்கும் நாம் எவ்வாறு நீதி மற்றும் அன்பின் கருவிகளாக மாற முடியும்? ஆண்டவரே, உம்முடைய ஆட்சி எங்கள் இதயங்களில் தழைத்தோங்குவதாக. உம்முடைய நீதியையும் சமாதானத்தையும் எங்கள் வாழ்வின் மூலம் இவ்வுலகிற்கு எடுத்துச் செல்ல எங்களுக்கு அருளும். ஆமென். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.